அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொன்ன ரத்தன சுருக்கமான அற்புதமான தங்க எழுத்துக்களால் பதிவான ஒரு வசனம், அதன் ஒரு வரிதான் இது. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஃமின்களே, உங்கள் உயிரை விடவும் அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். அந்த இடத்தில் நாம் வைத்து பார்க்க வேண்டுமே. என் உயிரல்ல எனக்கு பெரியது, என் பிள்ளை அல்ல எனக்கு பாசம், என் மனைவி அல்ல என் நேசம், என் தாய் அல்ல என் தந்தை அல்ல என் இதய துடிப்பு, அத்தனையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயின் மீது பிரியம் உண்டு, அது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தான் அந்த பிரியம். என் பிள்ளைகளை நான் 10 வருடம் காத்திருந்து பெற்றிருக்கிறேன், அதற்காக என் பிள்ளைகளை உயிரை கொடுத்து நேசிக்கிறேன். அந்த நேசமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நேசத்திற்கு அப்பாறுதான் அந்த நேசம். வாழுங்கள். யார் மூமின் என்று கேட்கிறார்கள் நபியிடத்தில். யார் மூமின்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை. உங்களில் யாரும் மூமினாக முடியாது, உங்களில் யாரும் மூமினாக முடியாது அவர் இதயத்தில் நான் பிரியமாகிற வரையிலும். ஈமானின் அழுத்தம் நபியின் மஹப்பத், ஈமானின் அஸ்திவாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிரியம். உங்களில் உண்மை மூமின் யார்? அவர் இதயத்தில் நான் நேசமாக ஆகிறேனா அவரே உண்மை மூமின். இப்ப என்னுடைய ஈமான்கிறது அல்லாவை நம்புவதும் ரசூலை நம்புவதும் என்பதோடு நிறுத்தப்படுவதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அந்த அன்பும் நேசமும் என் இதயத்தோடு அது உறைந்து போக வேண்டும். ஈமானின் அஸ்திவாரமே சாந்த நபிகளின் நேசம். அந்த நேசத்துல ரசூல் அப்படியே நிக்கல. லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை மிவாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அவருக்குள் நான் பிரியமாக வேண்டும். அவர் தாயை விட, அவர் தந்தையை காட்டிலும், அவர் பிள்ளைகளை காட்டிலும், அவர் உயிருக்கு உயிராக நேசிக்கிற நண்பர்கள் மித மனிதர்களை காட்டிலும் அவருக்கு நானே நேசமாக வேண்டும். அவர் மூமின் என்று சாட்சி சொல்லுங்கள். அன்பு தழும்பிய வாழ்க்கை இந்த மண்ணில் வாழ வேண்டும். எல்லையில்லாத அன்பு அது, தெய்வீக அன்பு அது, இதயத்தோடு கலந்த அன்பு அது, இரத்தத்தோடும் சதையோடும் உயிர்காற்றோடும் கலந்த அன்பு அது.
அந்த அன்புதான், அந்த நேசம்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நாம் வைக்க வேண்டும். நமது மனைவியர்கள், நமது பெற்றோர்கள், உறவுகள், உடன்பிறப்புகள், நாம் பெற்ற பிள்ளைகள், பேரன் பேத்திகள், அவர்களின் இதயத்திலும் கொடுக்க வேண்டும். உங்கள் வீடுகள் மதுகுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழும் வீடாக மாற வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கும் ரசூலை புகழ்வதின் மாண்பை சொல்லுங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.